வணக்கம் நண்பர்களே. தேவையில்லாம மனசுல ஏதோ ஒரு பதட்டம், குழப்பம், பயம் இது எல்லாமே சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல இருந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இயல்பாவே கடகராசி அன்பர்கள் துணிச்சலை சந்திக்கக்கூடியவங்க தான். அதனால துணிச்சலோட எந்த ஒரு காரியங்களும் தீர்க்கமா நீங்க செயல்படுத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கடகராசின்னு சொல்லக்கூடியது நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி. கடகராசியோட அதிபதி சந்திர பகவான். கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாகம், பூசம் மற்றும் ஆயுள்யம் மாதிரி நட்சத்திரங்களில் பிறந்தவங்க கடகராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. கடகராசிங்கிறது ஆடி மாதத்தை குறிக்கக்கூடிய ராசி. கடகராசிக்காரங்களுடைய குணம்னு பாக்குறப்ப மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் அதிக கடவுள் பக்தி கொண்டிருக்கக்கூடியவங்க. உங்க பேச்சுல உறுதிங்கிறது எப்போதுமே இருக்கும். கடகராசியோட அதிபதியா இருக்கிறதால தாய் மேல அதிகம் பாசம் வச்சிருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி தெய்வத்துக்கு நிகராக தன்னுடைய தாயை மதிக்கக்கூடியவங்க. கடக வீட்டுல குரு உச்சம் பெற்றிருக்கிறதால இந்த கடகராசிக்காரங்க எப்போதுமே முதல் இடத்தை தான் பிடிப்பாங்க. இவங்க பிறந்த இடத்தை விட்டு நீண்ட தூரத்துல எங்க இருக்கிறாங்களோ அங்கதான் இவங்களால மேன்மை அடைய முடியும். கடகராசிக்காரங்களுக்கு நிலம், வீடு, வாகனம், வசதி வாய்ப்புங்கிறது உங்க உழைப்பால எப்போதுமே உங்களால அடைய முடியும். கடகராசி அதிபதி சந்திரன் ரிஷபத்துல உச்சமடைகிறதால நீங்க பேசுற பேச்சுல மத்தவங்களை வசியம் செய்யக்கூடிய ஆற்றங்கிறது அமைஞ்சிருக்குது. கடகராசி அன்புகள் நல்ல கற்பனை திறன் கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் நல்ல ஞாபக சக்தி கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. எல்லார்கிட்டையும் பழகிறப்ப அது கடினமா இருந்தாலும் பழகின பின்னாடி உங்களை விட்டு பிரியுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி கடகராசிக்காரங்க தன்னை நம்பி வந்தவங்க யாரா இருந்தாலும் உதவி செய்யக்கூடியவங்க. தியாக மனப்பான்மையும் கள்ளங்கபடம் இல்லாம வெளிப்படையா பேசக்கூடிய வெகுளி குணம் கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில உங்க வாழ்க்கையில அடிக்கடி நீங்க பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். கடகராசிக்காரங்க எப்போதுமே எல்லாரையுமே அரவணைச்சு செல்லக்கூடிய கூடவே ஆளுமை திறன் கொண்டிருக்கக்கூடியவங்க தான் நீங்க. நினைச்சதை அடையக்கூடிய மாற்றங்கிறது உங்களுக்கு இந்த மாசங்கள்ல அமைஞ்சிருக்குது. எத்தனை தடை வந்தாலும் அதை தாண்டி குதிச்சு வெற்றி இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல பெற போறீங்க. உங்க நட்சத்திர மண்டலத்துல புனர்பூசம் 4ஆம் பாதத்துல இருந்து பூசம் ஆயில்யம் முடி இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல உத்தியோகத்துல அமர்ந்து எதையுமே சரியா செய்ய விடாம தொல்லை கொண்டு கொடுத்து வந்த இந்த அஷ்டம சனியால ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தொட்ட செயல்கள் எல்லாமே இனி வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விரக்தி சூழ்நிலையில உங்க மனசு போயிருக்கும். அது எல்லாமே இனி மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு. 11ஆம் இடத்துல அமரக்கூடிய கிரகம் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய வகையில இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதுலயுமே குரு பகவான் பூரண சுபரம் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் பல கஷ்டங்கள்ல இருந்து விடுவிச்சு சுதந்திர காற்று சுவாசிக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. பண வரத்துல கூட இது வரைக்கும் பல தடைகள் நீங்க சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இந்த மாசம் நீங்கும். பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்பும் தடைப்பட்ட சுபகாரியம் குடும்பத்துல ஏற்பாடாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே ஆடை ஆபரணம் வாங்குவீங்க. எதிர்காலத்துக்குன்னு சேமிக்க தொடங்குவீங்க.
இது வரைக்குமே கண்டும் காணாம போனவங்க கூட தேடி வந்து பேசுவாங்க. உறவினர்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கு நீங்க செல்லக்கூடிய வாய்ப்பும் இல்லைன்னா உங்க வீடு தேடி உறவினர்கள் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசம் ஏற்பட்டிருக்குது. சமூகத்துல மரியாதைங்கிறது அதிகரிக்கும். ஊர் பொதுகாரியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க முன்ன நின்று நடத்தக்கூடிய வாய்ப்பு இந்த மாசங்களை பெறுவீங்க. அதே மாதிரி உங்க தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த நட்சத்திரங்கள்ல குரு பயணிக்கிறதால திடீர்னு உங்களுக்கு இந்த மாசம் பண வரவுங்கிறது அமைஞ்சிருக்கும். மனசுல சேமிக்கணுங்கிற எண்ணம் உருவாகும். அதே மாதிரி சேமிக்க தொடங்குங்க. பிரபலங்களால உதவி செய்யக்கூடிய வாய்ப்பும் சமாளிக்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு கூட இந்த மாதம் உங்களால தீர்வு காண முடியும். வழக்குல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி கண் வலிங்கிறது அப்பப்ப ஏற்படும். அது எல்லாமே வந்து போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தந்தை வழி உறவுகளால இது வரைக்கும் பல மனஸ்தாபங்களை சந்திச்சு வந்த நீங்க இனி அந்த மனஸ்தாபம் நீங்கும். சகோதரர்கள் வகையில உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனஸ்தாபம் நீங்கி இனி அவங்களே வழி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அதே மாதிரி ராசிநாதன் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல இப்ப குரு பிரபலமா இருக்கிறதால வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள், ஆபரணங்கள் இதையெல்லாம் வாங்கணும்னு முயற்சி செய்வீங்க. சொந்த பந்தங்களோட வருகையால வீடு களைகட்டும். குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அடிக்கடி பழுதாகிக்கிட்டு இருந்த வாகனத்தை கூட இந்த மாசங்கள்ல மாற்றக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. பெரிய பதவியில இருக்கிறவங்களுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களை ஏற்படலாம். விஐபி வீட்டு விசேஷங்கள்ல உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வீடு மனம் வாங்கணும்னு நினைச்சுக்கிறவங்க இந்த மாசம் நீங்க சரியான செயல்பாடுகளால அந்த செயலை நீங்க செய்யலாம். அதே மாதிரி வியாபாரிகளா இருக்கிறவங்க தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசா முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இட வசதி இல்லாம தவிச்சிருப்பீங்க. கடையை ஒரு விசாலமான இடத்துக்கு மாத்தலாம்னு நினைச்சிருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க தொடர்ந்து நீங்க இந்த முயற்சிகளை செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி வாடிக்கையாளரை கவர புதுசா சலுகைகளை அறிவிச்சு பாருங்க. உணவு, இரும்பு இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வரவங்களுக்கு இந்த மாசம் ஆதாயங்கிறது ஏற்படும். கூட்டு தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடுங்கிறது மறையும். அதே மாதிரி உங்களை உருக்குலை வச்ச பல சம்பவங்கள் கூட இனி உங்க மனசுல இருந்து நீங்கி புது தெளிவு, அதாவது புதிய முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கூடவே பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே தடை இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. மூத்த அதிகாரிகளோட அலுவலக ரகசியங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் நீங்க பெறுவீங்க. வேலை சுமைங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் குறையும். தலைமை பொறுப்பு தேடி வரும். வெளிநாட்டு முயற்சியோ வெளிநாட்டு நிறுவனங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு அதிக சம்பளத்தோட கூடிய அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைஞர்களா இருக்கிறவங்க மற்றவங்க பேசுற வீண் வதந்திகளை செவி கொடுக்காதீங்க. அதை எல்லாமே புறந்தள்ளிட்டு உங்க முயற்சிகளை மட்டும் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. உங்க முயற்சி துளிர் தெழக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த மாதங்கள்ல தேடி வரும். கடகராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாம சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி அமைஞ்சிருக்குது, சமயோஜித புத்தியை எப்படி செயல்படுத்தணும், இது எல்லாமே தெரிஞ்சு வச்சு இந்த மாதங்களை செயல்படுத்துங்க. உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை உள் மனசுல அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதனால முடங்கி கிடந்த நீங்க உள் மனசுல பிறந்திருக்கக்கூடிய இந்த தன்னம்பிக்கையால புதிய திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க.
ஒத்து வராது, இது உதவாது இப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்ப வேகம் எடுக்கும். அதே மாதிரி புதிய நபர்கள் அறிமுகம் ஆவாங்க. குரு பகவான் உங்க ராசிக்குள்ள தொடர்றதால வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வீடு, வாகனம் இது எல்லாமே பராமரிக்கக்கூடிய செலவுங்கிறது இந்த மாசத்துல அதிகரிக்கும். சில காரியங்களை போராடி முடிக்க வேண்டியதா ஒரு சில சமயங்களை ஏற்படலாம். அதே மாதிரி உறவினர்கள் வகையிலையும் சரி, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுடையும் பகச்சு கொள்ளாம இருக்க பாருங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா கையாண்டுக்கிட்டு வாங்க. பழைய கடன் பிரச்சனைங்கிறது அப்பப்ப மனசை வாட்டலாம். அது எல்லாமே கடன்ல ஒரு பகுதியை நீங்க கட்டக்கூடிய வாய்ப்பு இந்த மாசங்கள்ல அமைஞ்சிருக்குது. இந்த மாதங்கள்ல எதையோ ஒண்ணு இழந்தது மாதிரி தான் நீங்க இருக்கிறீங்க. அந்த நிலைமையை மாத்துங்க. மனசுல உற்சாகத்தை கொண்டு வாங்க. தீவிரமா நீங்க செய்யக்கூடிய முயற்சி, அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நல்ல மாற்றங்களை கொண்டு வர தரதோட மட்டும் இல்லாம வெற்றியும் கொண்டு வந்து தரும். இந்த மாசம் அடகுல இருக்கக்கூடிய நகையை மீட்கக்கூடிய வாய்ப்பும், சித்தர்கள், மகான்கள் இவங்களுடைய ஆசை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. மருத்துவ சிகிச்சைக்கு பின்னாடியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலையேன்னு பலரும் வருந்திட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த வருடத்துல இந்த மாசத்துல இருந்தே வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மகன் மகளோட திருமணம் விமர்சனம் நடத்தக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல பெறுறீங்க. எதிர்பார்த்த விலை உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பழைய மனையை நீங்க விற்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்களை கிடைச்சிருக்குது. அஷ்டமத்தனி தொடர்றதால நீங்க இதுல மட்டும் கவனமா இருக்கிறது அவசியம். அது என்னன்னா முன் கோபம், பதட்டம், சின்ன சின்ன ஏமாற்றம், வீண் பழிங்கிறது வந்து போகிறது, இது எல்லாமே மனசுல போட்டு வாட்டிக்காதீங்க. இனம் புரியாத பயம் அப்பப்ப வந்து போகலாம். முன் யோசனையோட எதையுமே செய்யுங்க. உங்களுக்கு எல்லாமே இந்த மாசம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. தேவையில்லாத பயத்தை தவிர்த்துடுங்க. தேவையில்லாத குழப்பத்தையும் தவிர்த்துடுங்க. தீர்க்கமா, நிதானமா, தன்னம்பிக்கையோடு நீங்க செஞ்சுட்டு வர காரியம் இந்த மாதங்கள்ல வெற்றி கிடைக்கும். மேலுமே கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா பல அனுகூலமான பலனையும் ஏற்றங்கள் நிறைந்த வாய்ப்புகளும் இந்த மாசத்துல பிறக்குது. பிள்ளைகளோட வழியில கூட பிள்ளைகள் வழியில தந்தையா மூலமாகவும் தந்தை வழியில பிள்ளைகள் மூலமாகவும் பல சந்தோஷங்கள் ஏற்படும். நீங்க ரொம்ப நாளாவே மனசுல ஒரு கனவு கண்டுட்டு இருப்பீங்க. அது தொழில் ரீதியா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பு ரீதியா இருந்தாலும் சரி, அந்த முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. தீர்க்கமா முடிவெடுத்து தன்னம்பிக்கையோட செயல்படுங்க, வெற்றி கிடைக்கும். அதுலயுமே நீங்க குறிப்பா வேலை செய்யற இடத்துல உயர் பதவி இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் ஏற்படலாம். நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்கும். தொழில் ரீதியா தொழிலை அபிவிருத்தி செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இந்த மாதத்துல முடியும். அதே மாதிரி அரசாங்கத்திலிருந்து கடன் உதவி நீங்க கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில வாடிக்கையாளர்கள் வந்து அதிகரிப்பாங்க. பேச்சுல இனிமையை கூட்டிட்டு வாங்க. உங்க வாடிக்கையாளர்கள் உங்களிடமே இருப்பாங்க. அதே மாதிரி பங்குதாரர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை தான் இந்த மாசம் உருவாகி இருக்குது. நீங்க இந்த மாதங்களை தொடர்ந்து பல வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசு சார்ந்த காரியங்களை மட்டும் இழுபறியா இருந்திருந்த நிலை இப்ப விறுவிறுன்னு வேகம் எடுக்கும். இருந்தாலும் அரசுக்கு புறம்பா எந்த ஒரு காரியங்களும் செய்யாதீங்க. முறையா நீங்க செஞ்சுட்டு வர்றதுதான் உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்க நினைச்சது நினைச்சபடியே நடக்கக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. சகல தோஷமும் இந்த மாசங்களை நிவர்த்தியாகி இருக்கிறதால நீங்க பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகம். அதே மாதிரி உங்க லக்கணத்திலேயே செவ்வாய் சுக்கிரன் பகவான் கூட்டணி அமைச்சிருக்கிறதால, இடமூறு செஞ்சிருக்கிறதால இந்த தலை, நெற்றி இந்த மாதிரியான இடங்களை மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வாங்க. குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிடிவாதங்களை விட்டுருங்க. இது கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதே மாதிரி பேச்சுல நிதானத்தை கூட்டுறதும், நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இருவருமே கலந்து ஆலோசனை செஞ்சு அதுல முடிவெடுக்கிறது நல்லது. பிடிவாத குணத்தை விட்டுருங்க. கூடவே செவ்வாய் நீச்சமடைஞ்சிருக்கிறதால கணவன் மனைவி இடையே பிரிவு அப்பப்ப ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க செய்யுங்க. அதே மாதிரி பதவி உயர்வோ வீடு சார்ந்த இடமாற்றங்களோ இந்த மாசங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு பெற்றுக்கிறீங்க. மாணவர்களா இருக்கிறவங்க உயர்கல்வி சார்ந்து நீங்க எடுக்கிற முடிவு அப்பப்ப குழப்பம் ஏற்படலாம். அதனால ஆசிரியர்களிடமோ இல்லைன்னா பெற்றோர்களிடமோ கலந்து ஆலோசனை செய்யுங்க. இதனால மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கும், ஒரு தெளிவு பிறக்கும். தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல 70% வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த மாசங்களை பெற்றிருக்கிறீங்க. தொடர்ந்து நீங்க பத்திரகாளியம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்வு வெற்றியா மாறும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும்.